Hello guys, welcome to Tamil share tutorial. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்க்கெட் கண்டிஷன் எப்படி இருக்குது, அதே மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் வந்து என்ன கண்டிஷனில் இருக்குது, அதே மாதிரி டேக்ஸ் பற்றி ஒரு போஸ்ட் வந்து குரூப்பில் போட்டிருந்தேன். ஸோ அது என்ன யூஸ், அதை எப்படி பயன்படுத்திக்கலாம் எல்லாமே பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து மார்க்கெட் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கலாக கிளியர் புல்லிஷ் தான், எங்கேயும் நெகட்டிவ் சைன் கிடையாது. அதே மாதிரி ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன், டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஹோல்டிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. That means ஸ்டாக்ஸ்லாம் வந்து அக்குமுலேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இருந்தாலும் மார்க்கெட் வந்து டவுன் ஆகிட்டு தான் இருக்குது. சரியா? அதுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, நேற்று கூட நம்ம பிஆர் சுந்தர் சார் வந்து ட்விட்டரில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தார். ரீட்டைலர்ஸ் வந்து மார்க்கெட்டை வந்து புக் பண்ணிகிட்டு இருக்காங்க, இன்ஸ்டிடியூஷன்லாம் பை பண்ணிகிட்டு இருக்காங்க, ஆனால் ரீட்டைலர்ஸ் வந்து செல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஸோ நானும் அதுதான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா அந்த ஃபைனான்சியல் இயரோட லாஸ்ட் மந்த் இது. ஸோ அதனால் என்ன நடக்கலாம் அப்படின்னா, ரீட்டைலர்ஸ் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, நமக்கு ஆல்ரெடி தெரியும், நம்ம இந்தியன் மார்க்கெட் வந்து ஆல்ரெடி ஓவர் பாட் லெவலில் தான் இருந்து. ஸோ ப்ராஃபிட் புக் பண்ணுறது நடக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ அதான் வந்து நடந்துகிட்ருக்கு அப்படின்னு வந்து நானும் வந்து எதிர்பார்க்குறேன். சரியா? ஸோ அப்போ மார்க்கெட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டவுன் ஆயிருமா, அப் ஆகாதா அப்படின்னா அப்படி கிடையாது. மார்க்கெட் வந்து கண்டிப்பாக ரிவர்சல் ஆகும். சரியா? நான் கூட இந்த மந்த் தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், ஒருக்கா நான் இன்வெஸ்ட் பண்ணி ப்ராஃபிட் புக் பண்ணிட்டேன். ஸோ அகெயின் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 ஸ்டாக்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஸ்டாக்கு அப்டேட்டும் நான் வந்து ஒரு டெக்னிக்கலாகவும் காமிச்சிக்கிறேன். இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் முன்ன மாதிரி இன்வெஸ்ட் பண்ணல, முன்ன மாதிரி மீன்ஸ் லாஸ்ட் டைம் மாதிரி இன்வெஸ்ட் பண்ணல, கொஞ்சம் ஃபண்டமெண்டலாக கொஞ்சம் நம்பி தான் அனலைஸ் பண்ணி செக் பண்ணி தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு தெரியும், நான் ஆல்ரெடி நம்ம குரூப்லலாம் நீங்கள் டெலகிராம் குரூப்பை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா சொல்லியிருப்பேன், இந்த 2024 நிறைய நிகழ்வுகள் வருது. வேர்ல்டில் பாதி பேர் ஓட்டு போட போகிறாங்க, நிறைய இடத்துல எலெக்ஷன் வருது, முக்கியமாக இந்தியாவில் எலெக்ஷன் வருது, இந்தியா எலெக்ஷன் முடிஞ்ச போகிற பட்ஜெட் வருது. ஸோ இந்த மாதிரி நிறைய முக்கியமான அப்டேட் இந்த வருஷம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து டெக்னிக்கலாக மட்டும் இன்வெஸ்ட் பண்ணால் மாட்டிப்போம். அதனால் கண்டிப்பாக மார்க்கெட் கீழே விழும்னு எதிர்பார்த்தா நான் கொஞ்சம் அப்படியே ஆப்போசிட்டாக மாதிரி கொஞ்சம் ஃபண்டமெண்டலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு வந்து அந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் கொஞ்சம் சூஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணேன். சரியா? ஸோ அதனால தான் நான் வந்து இப்போ மார்க்கெட் 2-3 நாளாக விழுந்துட்டு இருக்கும்போதும் நான் வந்து தைரியமாக வந்து ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்கேன். சரியா? ஸோ அதில் ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தது இந்த ஹிந்துஸ்தான் சிங். ஸோ இது பெரிய அளவில் லாஸும் கொடுக்கல, ப்ராஃபிட்டும் வரல, சைடு வேல தான் இருக்குது. இந்த அக்குமுலேஷன் லெவல் இந்த சோனம் பிரேக் அவுட் பண்ணும்போது நல்ல ஒரு ரிவர்சல் வந்து வரும். அடுத்து சன் டிவியில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவிலேருந்து ரிவர்ஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஆனால் இன்னும் ரிவர்சல் ஆகலை. ஸோ இதில் வந்து இதை பிரேக் அவுட் பண்ணி போகும்போது ரிவர்சல் ஆகும். இன்னும் கிளியர் சிக்னல் உங்களுக்கு ஸ்டாக் எப்போ ரிவர்சல் ஆகும்னு கிடைக்கணும் அப்படின்னா இந்த வீக்லி டைம் ஃப்ரேம் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு கேண்டில், க்ரீன் கேண்டில், எந்தெந்த ஸ்டாக்ஸ்லாம் வந்து இப்போ கரெக்ஷனில் இருக்கோ அதில் ஒவ்வொரு கேண்டில் க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா, ஃபார்ம் ஆகி வீக்லி புல்லிஷாக முடிஞ்சுது அப்படின்னா மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகிடும். ஸோ ஈஸியாக ஃபைன் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு சின்ன ட்ரிக் தான். ஃபாலோ வேணால் நீங்கள் வந்து அப்கமிங் வீக்ஸில் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். சரியா? நான் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டாக்கையே கூட நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து மோர்பன் லேப்ஸ். ஸோ இதான் வந்து ஃபண்டமெண்டலாக நல்ல ஒரு ஸ்டாக் தான். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து டவுன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரேக் அவுட் ஆகி கரெக்ஷன் மாதிரி தான் இருக்குது. I expect market வந்து ரிவர்சல் ஆகும் அப்படின்னு வந்து எதிர்பார்த்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். So Blitz, so GVM pharma, so pharma related stock. So இதான் ஃபண்டமெண்டலி நல்ல ஸ்டாக் தான், அனலைஸ் பண்ணி தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா பிரேக் அவுட் ஆகி ஒரு கரெக்ஷன் மாதிரி இருக்குது. ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 10-20 பாயிண்ட் மேலே அப்பாகி போச்சுன்னா கண்டிப்பாக வந்து பிரேக் அவுட் பண்ணிடும். சரியா? நீங்கள் வந்து டெக்னிக்கலாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மேகாமணி ஆர்கானிக்ஸ். ஸோ இதுவும் வந்து ஃபண்டமெண்டலாக பார்த்து தான் இன்வெஸ்ட் பண்ணது. ஸோ இது மட்டும் கொஞ்சம் நான் இந்த ஏரியாலேருந்தே ரிவர்சல் ஆகணும்னு எதிர்பார்த்தேன். இது மேபி அடுத்த சோனுக்கு வந்துடுச்சு. ஸோ இந்த ஏரியாலேருந்து ரிவர்சல் ஆகணும். ஸோ let's see பார்ப்போம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெனாசியா பயோடெக். ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃபண்டமெண்டல் ஸ்டாக் தான். வேக்கேன், அதே மாதிரி நிறைய தடுப்பூசி, டெங்கு இதுக்கெல்லாம் உள்ளது தான். ஃபண்டமெண்டலாக அனலைஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண ஸ்டாக் தான். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா டவுனில் தான் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ இது மந்த்லியில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ட்ரெண்ட் லைனில் இருக்கும். சரியா? ட்ரெண்ட் லைன்லேருந்து ரிவர்சல் ஆகிட்டு இருந்து. ஸோ நான் I think நான் என்ன எதிர்பார்த்தேன்னா அப்படியே ரிவர்ஸ் ஆகிடும்னு எதிர்பார்த்தேன். ஸோ அது வந்து கரெக்ஷன் எடுத்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஒரு லெஃப்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆயிருக்கு, ஹெட்டு ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இதில் வந்து இப்படி ரிவர்சல் ஆச்சுன்னா இது வந்து ஒரு இன்வெர்ஸ் ஹெட் அண்ட் பேட்டர்னாக வந்து ஃபார்ம் ஆகி மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகி போகும். ஸோ ஓவரால் வந்து அப் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தா நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து டிவி டுடே. ஸோ இந்த ஸ்டாக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளியரான ஒரு ஃபண்டமெண்டல் ஸ்டாக் தான். நல்லா வந்து ஃபண்டமெண்டல் ரிசல்ட் எல்லாமே நல்லாவே கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ஸ்டாக்கும் வந்து ரிவர்சல் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்து தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். காரணம் என்ன அப்படின்னா எலெக்ஷன் வேறு வருது. ஸோ அந்த டைம்லாம் கொஞ்சம் மீடியா ஸ்டாக்லாம் கொஞ்சம் அப் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு டிவி ரிலேட்டடான ஸ்டாக்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அடுத்து IEX. So இது வந்து டெட் ஸ்டாக் தான். ஆல்மோஸ்ட் வந்து 2022லேருந்து 24 வரையும் 2 வருஷமாக சைடு வேல வந்துட்டு இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இருந்தாலும் நான் இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணது காரணம் என்னென்னா சைடு வேல இருந்துகிட்டு இருக்க ஸ்டாக் வந்து பிரேக் அவுட் ஆச்சுன்னா நல்லா வந்து ரிவர்சல் கொடுக்கும். ஸோ ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு 10 பாயிண்ட் 20 பாயிண்ட்லாம் அப் ஆகிட்டு அப்படின்னா கண்டிப்பாக பிரேக் அவுட் ஆகி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அப்படி ஆச்சுன்னா நமக்கு வந்து நல்லா வந்து டபுள் ஆகி போகிறதுக்கு கூட சான்சஸ் வந்து இருக்குது இந்த 1 இயரில். ஸோ அந்த ரீசனுக்காக இதை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அதேமாதிரி ஃபண்டமெண்டலாகவும் நல்லாவே வந்து ரிசல்ட் வந்து இருக்குது. ஸோ அடுத்து இந்துஸ் டவர். ஸோ இது ஆல்ரெடி முன்னாடியே சொன்ன ஸ்டாக் தான், இருந்தாலும் கொஞ்சம் வாங்கி போட்டிருக்கேன். இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் பாட்டம்லேருந்து ரிவர்சல் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது வந்து இந்த ஏரியாவில் ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்தோ அப்படி இல்லைன்னா டைரெக்டாகவோ இது வந்து பிரேக் அவுட் ஆகி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஃபண்டமெண்டலாக நல்லா ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஸ்டாக் தான். அதே மாதிரி டவர் 5Gலாம் வந்து இனி நல்லா இந்தியா ஃபுல்லாக வந்து அப்கிரேட் பண்ண போகிறாங்க. ஸோ ஃபண்டமெண்டலி இது வந்து ரிவர்சல் ஆகி போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த ரீசனுக்காக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு ஸ்டாக் வந்து எலக்ட்ரிக் ஸ்டாக் வந்து இன்வெஸ்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இது ஆல்ரெடி இந்த ஸ்டாக்கும் நம்ம முன்னாடியே வந்து சொன்ன ஒரு ஸ்டாக் தான். லோ ப்ரைஸ் ஸ்டாக்குன்னு சொல்லிக்கலாம். சரியா? 60 ரூபா ஸ்டாக் தான். ஸோ ஒரு பிரேக் அவுட் ஆகி போச்சு. ஆல்ரெடி நான் ஒருக்கா இன்வெஸ்ட் பண்ணி அரௌண்ட் 45 சம்திங்கில் இன்வெஸ்ட் பண்ணி 75ல் புக் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. கிட்டத்தட்ட டபுள் ரேஞ்சில் வந்து புக் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு பிறகு திரும்ப இப்போ 65 சம்திங்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வரைக்கும் டவுனில் தான் இருக்குது. இதுவும் வந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகும்போது ரிவர்சல் ஆகும் அப்படின்னு நம்பிக்கையில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே நான் வந்து இன்வெஸ்ட் பண்ண ஸ்டாக்ஸ். இதுதான் வந்து இப்போ உள்ள கரண்ட் ரிசல்ட். ஆனால் மார்க்கெட் ஃபுல்லாகவே டவுனில் இருக்கே, இந்த டைம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அந்த மாதிரி டவுட்டு தான் எல்லாருக்கும் வரும். ஸோ நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கோ எந்த உரிமையும் எனக்கு கிடையாது. ஸோ ஆனால் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து டவுனில் இருக்கும்போது தான் என்னை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். ஆனால் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா டவுனில் இருக்கும்போது உங்களால் வந்து எந்த ஏரியாவில் ரிவர்சல் ஆகும் அப்படின்னு வந்து யாராலையும் சொல்ல முடியாது. மார்க்கெட் வந்து டவுன் ஆகிருக்கு. ஸோ இது ஒரு சப்போர்ட்டாக இருக்குன்னா கண்டிப்பாக அந்த ஏரியாவிலேருந்து ரிவர்சல் ஆகிரும்னு உங்களால் சொல்ல முடியாது. மேபி அடுத்த சப்போர்ட் எடுத்து கூட அது ரிவர்சல் ஆகலாம். ஸோ என்றைக்குமே வந்து அந்த இன்வெஸ்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஃபண்டை வந்து டிவைட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு 5 லேக் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா 2 லேக் வந்து இப்போ போடலாம். திரும்ப டவுன் ஆச்சுன்னா அடுத்து ஒரு 2 லேக் போடலாம். இன்னும் நல்லா போச்சுன்னா திரும்ப 1 லேக் போட்டு அவரேஜ் பண்ணி வச்சுக்கணும். ஸோ மார்க்கெட் கண்டிப்பாக அப் ஆகும். ஸோ இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் கிராஷ் ஆகி ஃபுல்லாக போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. பெரிய அரசியல் மாற்றமோ அப்படி ஏதாவது நடந்தால் மட்டும் மேபி சான்சஸ் இருக்கும். அதே மாதிரி ஏதோ இயற்கை பேரழிவுகள் லாஸ்ட் கொரோனாலாம் வந்துல, ஸோ அந்த மாதிரி நடந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி ஆகுமே தவிர மற்றபடி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எப்படினாலும் ரிவர்சல் ஆகி வரும். சரி, ஓகே, ரிவர்சல் ஆகுதோ ஆகலையோ இந்த மாதம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிடுறீங்க, அதை ரிவர்சல் ஆகலை லாஸில் இருக்குன்னா ஒரி பண்ணணுமா அப்படின்னா ஒரி பண்ணிக்க வேண்டாம். அதுக்கு தான் இன்னொரு மெத்தட் நான் வந்து குரூப்பில் ஷேர் பண்ணியிருந்தேன். சரி, அது என்ன அப்படின்னா டேக்ஸ். ஸோ இந்த டேக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ இந்த வருஷம் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. நான் இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே இன்வெஸ்ட், இந்த வருஷங்கிறது எப்படின்னா போன வருஷம் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து இந்த வருஷம் மார்ச் 31ஆம் தேதி வரை, அதாவது ஃபைனான்சியல் இயர் தான் நம்ம வந்து பார்க்கணும். சரியா? ஸோ அப்போ அப்படி இன்வெஸ்ட் பண்ணிடுறீங்க அப்படின்னா இந்த வருஷத்துக்குள்ளே நீங்கள் எடுத்திருக்க ப்ராஃபிட் நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரோக்கரில் வந்து செக் பண்ணி பாருங்கள், ஓவரால் ப்ராஃபிட் எவ்வளோ அப்படின்னு பாருங்கள். ஸோ அந்த ப்ராஃபிட் நீங்கள் வந்து எடுக்காமல் ஃபுல் அண்ட் ஃபுல் லாஸில் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள் அப்படின்னா டேக்ஸ் வந்து ஃபைல் பண்ணி அந்த லாஸை வந்து காமிச்சிருங்க. ஸோ அந்த லாஸை காமிச்சிங்கன்னா என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அதை வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணிக்கலாம் உங்கள் லாஸை. சரியா? இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் உள்ள ஸ்பெஷலே அதான், லாஸை வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து ப்ராஃபிட் எடுக்கும்போது என்ன பண்ணிக்கலாம்னா அந்த லாஸை வந்து மைனஸ் பண்ணிக்கலாம். சரியா? ஆனால் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா இந்த march மந்த்லேயே புக் பண்ணிக்கணும். ஸோ அதான் லாஸ்னாலும் இந்த march மந்த்லேயே புக் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த ஃபைனான்சியல் இயர் march 31ஆம் தேதி முடியுது. ஸோ மேபி அந்த ரீசன் காரணமாக கூட ரீட்டைல் ட்ரேடர்ஸ்லாம் வந்து இப்போ புக் பண்ணி, புக் பண்ணி ஸ்டாக்ஸ்லாம் வந்து பண்ணலாம். சரியா? ஏன்னா இந்த மந்த்து உங்களுக்கு கிளியராக அதான் ரீசன் அப்படின்னா இந்த march month கடைசி வாரம் மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆகிரும். சரியா? கடைசி வாரம் அப்படி இல்லைன்னா ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்லேயே மார்க்கெட்டில் வந்து கண்டிப்பாக ரிவர்ஸ் ஆகும். Let's see. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று, நீங்கள் வந்து நல்லா ப்ராஃபிட் எடுத்துருக்கீங்க.
ஸோ இப்போ வந்து நீங்கள் கடைசியாக இன்வெஸ்ட் பண்ண ஸ்டாக் வந்து லாஸில் இருக்குது. ஸோ என்னோட சுச்சுவேஷனே எடுத்துக்கலாம். ஏன்னா நான் வந்து கடைசியாக இன்வெஸ்ட் பண்ணி ப்ராஃபிட் எடுத்தாச்சு. இப்போ இன்வெஸ்ட் பண்ண ஸ்டாக்ஸ்லாம் கிட்டத்தட்ட எனக்கு வந்து லாஸ்ட் 2 or 3 டேஸாகவே டவுனில் தான் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட 10% வரைக்கும் எனக்கு மார்க்கெட் வந்து ஓவராலில் வந்து லாஸ் ஆகிருக்கும். சரியா? ஸோ அப்போ ஒரு 50K loss ஆகிடுச்சு அப்படின்னா, லாஸில் இருக்குது அப்படின்னா நான் வந்து இந்த மார்ச் லாஸ்ட் வீக் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த லாஸை வந்து புக் பண்ணிடுவேன். புக் பண்ணிக்கிட்டு சடனாக வந்து நான் வாங்கி வச்சுருக்க அதே ஸ்டாக்கை அகெயின் வாங்கிடுவேன். ஸோ அதே ஸ்டாக்கு என்கிட்ட திரும்பவும் வந்துடும். அந்த ஃபீஸ் மட்டும் தான் நமக்கு மைனஸ் ஆகும். சரியா? அந்த ஃபீஸ் கூட இந்த லாஸில் காமிச்சிக்கலாம். ஸோ அப்போ அந்த அகெயின் அதே ஸ்டாக்கை வந்து நான் வாங்கிடுவேன். ஸோ அப்போ ஹோல்டிங் இப்போ நான் அந்த 10 ஸ்டாக் தான் வச்சுருக்கேன். ஸோ இந்த 10 ஸ்டாக்கும் திரும்ப என்கிட்ட வந்து வந்துடும். புரிஞ்சுதா? ஆனால் இந்த 50K லாஸை வந்து நான் புக் பண்ணிவிட்டு திரும்ப வாங்கியிருப்பேன். ஸோ அதனால் என்ன ஆகும்னா இந்த இயரில் ஓவரால் நான் வந்து இப்போ 3.5 lakh profit எடுத்திருக்கேன்னா இந்த 50K minus பண்ணி 3 லேக்கு வந்து டேக்ஸ் வந்து பே பண்ணிக்கலாம். சப்போஸ் நான் இந்த 50K லாஸில் இருக்குது, நான் இந்த march month புக் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக மார்க்கெட் அப் ஆகுங்கிறது எந்த சந்தேகமும் கிடையாது. மேபி ஒரு சில வீக்ஸ் ஆகும், ஒரு சில மந்த்ஸ் ஆகலாம், அவ்வளோதான். ஸோ அப்போ இப்போ நெக்ஸ்ட் இயர் ஒரு 2-3 மாதம் தாண்டி மார்க்கெட் வந்து அப் ஆகும்போது இந்த 50K லாஸில் இருக்கிறது என்ன ஆகும், இந்த ஃபஸ்ட்டு இந்த 50K loss ஃபுல்லாக மைனஸ் ஆகி அதுக்கு பிறகு தான் ப்ராஃபிட் வரும். ஸோ அப்போ அது வந்து நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு இன்டைரக்டாக வந்து நமக்கு வந்து ஒரு லாஸ், இந்த 50K லாஸை வந்து நம்ம புக் பண்ணாமல் கொண்டு அடுத்த ஃபைனான்சியல் இயருக்கு கொண்டு போனோன்னா இன்டைரக்டாக நமக்கு வந்து அந்த 50K loss வந்து நம்ம கேரி கொண்டு போயிட்டுருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதை வந்து நமக்கு டேக்ஸ்லேயே வந்து காமிக்க முடியாது. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து ப்ராஃபிட்டு கிடைக்கிறத தான் நம்ம வந்து காமிக்க முடியும். அதே இது புக் பண்ணிக்கிட்டு திரும்ப வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜீரோலேருந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க, உங்களுக்கு லாஸே இருக்காது அதில். சரியா? ஸோ நெக்ஸ்ட் இயர் ப்ராஃபிட் வரும்போது உங்களுக்கு வந்து நல்லா வந்து ப்ராஃபிட் வரும். ஸோ இந்த ரீசனுக்காகவும் நம்ம வந்து இந்த march மந்தில் வந்து ரீட்டைல் ட்ரேடர்ஸ்லாம் நிறைய பேர் வந்து புக் பண்ணி ப்ராஃபிட்டை வந்து லாஸை வந்து காமிப்பாங்க. ஸோ அந்த ரீசனால் தான் நிறைய ஸ்டாக்ஸ் வந்து டவுன் ஆகிறதுக்கு அதுவும் ஒரு ரீசனாக இருக்கலாம் அப்படின்னு வந்து எதிர்பார்க்குறோம். ஸோ ஓகே கைஸ், இதான் நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ். நம்ம குரூப்பில் நான் ஆல்ரெடி இதை பற்றி தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ நிறைய பேர் புரியலைன்னு கேட்டனால தான் நான் வந்து அதை திரும்ப வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரியா? ஏன்னா இந்த நம்ம நீங்கள் கிரிப்டோ ட்ரேட் பண்ணுறீங்க, ஆர் ஃபாரெக்ஸ் ட்ரேட் பண்ணுறீங்க, வேறு எந்த மார்க்கெட் ட்ரேட் பண்ணாலும் இந்த மாதிரி லாஸ் கேரி ஃபார்வர்டு வந்து டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது பண்ண முடியாது. கிரிப்டோலாம் நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம். நான்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்தியன் மார்க்கெட்டில் சம்பாதிக்கிறத கிரிப்டோவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணேன்னா சடனாக வந்து ஏர்ன் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் ஃப்ளாட் 30% டேக்ஸ் கொடுக்கணும். நான் இந்த இப்போ லாஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1-2 ட்ரேட்லாம் பண்ணும்போது ஈஸியாக 1 லேக்லாம் வந்து ப்ராஃபிட் எடுத்துடலாம். ஆனால் அந்த 1 லேக் எடுத்தோன்னா அதில் ஃப்ளாட் 30% டேக்ஸ் ப்ளஸ் 1% டிடிஎஸ்லாம் போகும். சப்போஸ் அந்த 1 லேக் நான் லாஸ் பண்ணுறேன்னா அவ்வளோதான், லாஸ் தான் முடிஞ்சு. அதை வந்து என்னால் கேரி ஃபார்வர்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் நான் இந்தியன் மார்க்கெட்டில் கொஞ்சம் பெரிய அமௌண்ட்னாலும் தைரியமாக வந்து போடுறது. ஏன்னா 8 வருஷம் கேரி ஃபார்வர்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து இந்த வருஷம் லாஸ் ஆகிட்டுனா அடுத்த வருஷம் ப்ராஃபிட் எடுத்துகிட்டு போகிறோம், அவ்வளோ தானே. ஸோ அதை கேரி ஃபார்வர்ட் பண்ணி நம்ம வந்து மைனஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸ் இருக்கிறனால இந்த இந்தியன் மார்க்கெட் வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்ஃபார்மாக தெரியுது. ஸோ அதனால தான் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதான் இல்லாமல் ஃப்யூச்சரில் வந்து என்னோட கணிப்புப்படி இந்தியன் மார்க்கெட்டோட க்ரோத் வந்து நல்லாவே வந்து போகும். நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து உள்ளே வந்துட்டுருக்காங்க. ஸோ அதனால தான் நான் வந்து அகெயின் அகெயின் வந்து இந்தியன் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறது காரணம். சரியா? மற்றபடி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறதோ ஆர் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கோ எனக்கு எந்த உரிமையும் கிடையாது. நான் வந்து எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரும் கிடையாது. ஸோ நான் என்னென்ன பண்ணியிருக்கேன், என்னென்ன பிளானில் இருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் நம்மளோட ஃபாலோவர்ஸ் கேட்டதுக்கு நாங்கள் மட்டுமே. சரியா? Okay guys, thank you, thanks for வாட்சிங்.